உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த அட்சய திருதியை அன்று தங்கத்தை விட வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கினா பன்மடங்காக பெருகும்?
மக்கள் வந்து போற்றக்கூடிய ஒரு இது வந்து உப்பு தான். முதல்ல உப்பு வாங்குவாங்க. அப்புறம் தானம். அக்ஷய திருதியைனால தானத்துக்கு உகந்தது. நீங்க நகை வாங்க போகும்போது மல்லிகைப்பூ வச்சுட்டு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் மல்லிகைப்பூ சாமிக்கு வச்சுட்டு உங்க நகைகளை தீப ஒளி வந்து அந்த நகையிலையும் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. இப்ப எந்தெந்த ராசிகளுக்கு தங்கம் அதிக அளவுல சேரும் அடுத்தடுத்து?
பரணி, பூராடம் இந்த 3 நட்சத்திரங்களும் ரொம்ப பவர்ஃபுல்லானது, தங்கத்துக்குள்ளதாக இருக்கும். தங்கத்துக்கு நிகரான ஒண்ணு வந்து நம்ம என்ன மஞ்சள் சொல்லுவோம். தங்கத்துக்கு நிகரானதாக இருக்கும் அப்படிங்கிறது. தங்கம் மட்டும் இல்லை, வெள்ளியும் வாங்கலாம். ஏன்னா வெள்ளை பொருட்களும் இங்க வந்து வசியம்.
ஏப்ரல் 30 நாள் அட்சய திருதியை என்று எந்த நேரம் போய் நகை வாங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்?
சூரியன் உச்சம் பெறும்போது நகைக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. சூரியனும் சுக்கிரனும் நேர்பகை. நகையை வாங்குறதை விட நகையை வந்து சில பேருக்கு நகை மேல தோஷமே இருக்கும். அவங்க எல்லாம் இந்த அக்ஷயா திதி அப்போ விரதம் இருந்தால் அந்த நெகட்டிவ் வந்து போயிரும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் ஜெயந்தி ரவி அம்மா அவங்க தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கம்மா.
நம்ம என்னதான் வந்து காசு சேர்த்து வச்சாலும் தங்கம் வாங்கணும் அப்படிங்கிறது தான் வந்து முதல் குறிக்கோளாக இருக்கும். நம்ம சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு பணத்தையும் தங்கமா சேமிக்கும் போது இருக்கிற ஒரு அளவு கடந்த ஒரு சந்தோஷம் வந்து யாராலையுமே ஈடுபடுத்த முடியாத ஒரு விஷயம். ஸோ அப்படி நம்ம தங்கமா வந்து சேமிக்கிற போது பெண்களுக்கு அப்படிங்கிறது ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு விஷயம்தான். நம்ம அட்சய திருதியைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாட்களா இந்த தங்கம் வாங்குறதுக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்குறோம். வருகிற ஏப்ரல் 30ஆம் தேதி இந்த தங்கம் வாங்குறதுக்கான உகந்தலான அட்சய திருதியை வந்து வரப்போகுது. நம்ம என்னதான் தங்கம் வாங்கினாலும் அது நம்ம கையில நிக்கிறதும் போறதும் நம்மளுடைய ஜாதகம் பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அப்படி இந்த அட்சய திருதியைக்கு யார் யார் தங்க நகை வாங்கினா பெருகும், யார் யார் வந்து அதை எப்படி வாங்கணுங்கிற சில விதிமுறைகள் இருக்குல்ல, சோ அதை தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பேச போறோம்.
ஆமா.
முதலாவதாக இந்த வருகிற ஏப்ரல் 30ஆம் தேதி அட்சய திருதியை எவ்வளவு ஸ்பெஷல் மேம்?
அக்ஷயா திதியை வந்து எல்லாரும் நினைக்கிறாங்க இது வியாபார நோக்கில் செய்யப்படுற ஒரு இது அப்படிங்கிறாங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, அனுபவத்தில் நானும் உணர்ந்தது ஒரு துளி தங்கம் வாங்கினாலும் அது அந்த அதுக்கு தக்கன தங்கம் நமக்கு சேரும். நிறைய சேராட்டா கூட ஒரு அரை கிராமா சேர்க்கிற மாதிரி, அரை கிராம் அரை பவுன் அந்த மாதிரி சேர்க்கிற மாதிரி ஒரு இது நம்மளுக்கு இருக்குது.
ஓகே. ம் ம்.
தங்கம் வந்து நம்ம நாட்டில் வந்து அதிகமா இருந்த நாடு நம்ம இந்தியா தான்.
ஓகே.
அது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வலிமையான இடத்துல இருந்தது. ஏன்னா இங்க வந்து அட்சயா திதியை அப்படிங்கிறது இந்துக்கள் வந்து என்னன்னா பிரம்மா தோற்றுவித்த நாளும் அதுதான்.
ஓகே.
அதே மாதிரி சமணர்களினுடைய முக்கியமான 400 நாள் விரதம் இருந்த ஒரு சமணர்களுடைய முக்கிய தலைவர் வந்து முக்கியமான ஒருத்தர் வந்து 400 நாட்கள் விரதம் இருந்து அப்புறம் கரும்புச்சாறு விரதத்தை முடித்த அந்த அந்த தருணம் வந்து அட்சய திதியை.
ம்.
அது கரும்புச்சாறு குடிச்சு அது அப்ப கரும்புச்சாருக்கும் தங்கத்துக்கும் நிறைய லிங்க் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான இதா ஆனதும் அது அந்த நாள் தான்.
ஓகே. ஓகே.
அதே சமயம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய அட்சய திதியில தான் மணிமேகலைக்கு அட்சய பாத்திரம் கிடைச்சதுல இருந்து எல்லாமே அந்த இது சுரபிகள் சுரக்கும் நாள் அப்படிங்கிறது.
ம்.
அந்த அட்சய திதியை அப்படிங்கிறது வரலாறுகள் வந்து நிறைய கதைகள் ஏற்படுத்தினாலும் நம்ம வந்து என்னன்னா இந்த நைட்டு வச்சிருந்த ஒரு பாத்திரத்துல அமிர்தத்தை வைத்து காலை அந்த அமிர்தத்தை பார்த்தாலே அது தனமா அட்சய பாத்திரம் தான்.
ம்.
அந்த பாத்திரமே அட்சய பாத்திரம் தான்.
ஓகே.
அதனால் அந்த மாதிரி யார் வீட்டில் அட்சய பாத்திரம்ங்கிற பழைய சோறு வந்து நீர் ஊத்தி இருக்குதோ அந்த வீட்டில் செல்வம் வந்து தங்கமும் சேரும் இது வந்து கண்டிப்பா உண்டு. அதே சமயம் அந்த புளிச்ச அந்த கஞ்சி அந்த இதை வந்து மாட்டுக்கு வைக்கும்போது இன்னுமே அவங்க வந்து செல்வ நிலை.
ம்.
அதனாலதான் கால்நடைகளை வைத்திருப்பவர்கள், மாடு வைத்து வளர்க்குறவங்க ஃபுல்லாவே செல்வ நிலை உயர்ந்தவர்களாக அந்த காலத்தில் இருந்தாங்க.
கண்டிப்பா. ம். ம்.
தங்கத்துக்கு உரியவர்களாக இருந்தாங்க. அதுவும் ரிஷபராசி வந்து நந்திகேஸ்வரருக்குள்ளதுதான், மாடுடைய சிம்பிள் உடையதுதான்.
ஓகே.
அதனால நம்மளுக்கு வந்து அந்த தங்கத்துக்கு உகந்த இடமான அந்த ரிஷபராசி இது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு தொடர்புடையதாக இருப்பதனால் அட்சய திதியை வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான நாள். இது சுரக்கும் அமிர்த நாள் மாதிரி தான் அது நம்மளுக்கு.
Okay sir. இப்ப பொதுவா நம்ம தங்க நகை வாங்கணும் அப்படிங்கிறது தான் இந்த அட்சய திருதி அன்னைக்கு எல்லாருமே யோசிக்கக்கூடியமா விஷயமாக இருக்கும். பொதுவா இந்த தங்கத்தின் மீது எனக்கு அதிக நாட்டம் இல்லை, அதன் மீது போய் செலவு பண்றதுக்கே எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க ஒண்ணு வீடாவோ இல்லை இடமாகவோ வாங்குறது ரொம்ப பிரசித்தமா இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் அரிசி வாங்குறதா இருக்கட்டும், இல்லை இனிப்பு வகைகள் வாங்குறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து வாங்கலாம். இந்த அட்சய திருதி அன்று தங்கத்தை விட வேறு என்னென்ன பொருட்கள் வாங்கினா பன்மடங்காக பெருகும்?
தங்கத்தை விட முதல்ல ரொம்ப எளிமையான மக்கள் வந்து போற்றக்கூடிய ஒரு இது வந்து உப்பு தான், கல்லுப்பு.
ம்.
அது வந்து கிறிஸ்டல் உப்பு மாதிரி அப்படியே ஒரு மினுங்குற மாதிரி இருக்கும். அந்த உப்பு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம்.
முதல்ல உப்பு வாங்குவாங்க. அப்புறம் தானம்.
ம்.
அக்ஷய திருதியைனால தானத்துக்கு உகந்தது. ஏன்னா மணிமேகலை கையில இருக்கிறதும் சரி, அதே மாதிரி பாஞ்சாலி கையில் இருந்த அட்சய பாத்திரமும் சரி, எல்லாமே தானத்துக்காக கொண்டு வந்த பாத்திரங்கள்.
ஓகே.
அதனால அந்த அட்சய திருதிகைங்கிறது நம்ம தானம் கொடுப்பதற்கு சிறந்த நாள். அதனால நீங்க அரிசி வாங்கி உங்க வீட்டுல வச்சிருந்தாலும் யாருக்காச்சும் ஒருத்தருக்கு ஏழைப்பட்ட மக்களுக்கு அரிசி தானம், இல்லாட்டா கோயிலுக்கு அரிசி தானம், இந்த மாதிரி பண்ணுவது ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே.
அதனால அரிசி வந்து ரொம்ப முக்கியமானது.
ம்.
அப்புறம் பால், அந்த பால் வந்து வீட்டுல வாங்கி தயிர் சாதம், பால் சாதம் அந்த மாதிரி வச்சு அதை சாமிக்கு படைச்சு கும்பிடுவாங்க.
ம்.
இல்லாட்டா பால் பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு நம்ம அதுக்குள்ள உணவு. பால் பாயாசம் ஏன் பண்ணணும்னா, நான் கரும்புச்சாறுடன் இது வந்து ஒப்பீடு இருக்கிறதுனால வெள்ளை பொருட்களுடன் கரும்புச்சாறு, அப்ப நம்ம நாட்டு சர்க்கரையை விட இந்த சீனிமாங்களே அந்த சர்க்கரையை பயன்படுத்துவது பால் பாயாசத்துக்கு மிக சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது.
ஓகே. ம். ஓகே.
அதையும் பாலுடன் சேர்ந்து அந்த சீனியும் போட்டு நம்ம ஏலக்காயும் நல்ல தூக்கலா போட்டு அதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்றது, அந்த மனமும் அதுவும் அந்த அக்ஷய திதிக்கு ரொம்ப வைப்ரேஷனை கொடுக்கும் அப்படிங்கிறது.
ம்.
நம்ம அதுக்குண்ட பொருட்கள் அன்று தான் வாங்கணும்.
ஓகே.
அந்த பால் பாயாசத்துக்கான பொருட்களை வந்து அன்னைக்கு தான் வாங்கணும். முத நாளே வாங்கி சேர்த்து வைக்க கூடாது. அன்னைக்கு வாங்கி அன்னைக்கு தயார் பண்றது தான் அது சிறப்பானதாக இருக்கும். அதை பண்ணிட்டு வந்த வீட்டுக்கு வர்றவங்களுக்கு அந்த பால் பாயாசத்தை தானமா கொடுக்கறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
இந்த மாதிரி அதுக்கப்புறம் பூ, மல்லிப்பூ, அது வெண்மை நிற பூக்கள்.
ஓகே. ம்.
மல்லிப்பூ வந்து ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா அந்த அக்ஷய திதிக்கு அப்புறம் வந்து மல்லிப்பூ சீசனே கூடும், ரொம்ப தொடரும்.
ஓகே. ஆ.
அப்போ அந்த மல்லிப்பூவே நம்மளுக்கு வந்து ஒரு சகுனம் மாதிரி. மல்லிப்பூ, மாம்பழம் எல்லாம் நமக்கு சகுனங்கள், சுக்கிரனுடைய வசியத்துக்குள்ள இது வசந்த காலத்துக்குள்ள இதை ஃபுல்லாவே அது காமிச்சு கொடுக்குற நறுமணங்களும் பழங்களும் அது ரெண்டுமே நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு வைப்ரேட் கொடுக்கக்கூடியதுனால அந்த மல்லிப்பூலாம் ரொம்ப விசேஷமானது.
ம்.
நீங்க நகை வாங்க போகும்போது மல்லிப்பூ வச்சுட்டு வாங்கிட்டு வந்து நகை வாங்கிட்டு ரிட்டர்ன் வந்தோடனே சாமிக்கு அந்த மல்லிகைப்பூவை நீங்க தலையில வச்சுட்டு கொஞ்சம் மல்லிகைப்பூவை சாமிக்கு வச்சுட்டு உங்க நகைகளை சாமி பாதத்துல வச்சு அந்த தீப ஒளி வந்து அந்த நகையிலையும் மல்லிகைப்பூ எல்லாத்துலயும் அந்த பால் பாயாசம் எல்லாமே அந்த நகையோட சேர்ந்து மினுங்கும் போது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே.
நகை இல்லாட்டா கூட கல்லுப்பு வாங்கும்போது மல்லிகைப்பூடன் வாங்கிட்டு வாங்க. மல்லிகைப்பூ வெத்தலை பாக்குடன் சேர்ந்து வாங்கிட்டு வந்தாலும் அது நல்லா இருக்கும்.
ஓகே.
இல்லாட்டா அரிசி, இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கலாம். இதுதான் ரொம்ப வலிமையானதாக இருக்கும். இன்னொன்று கரும்புச்சாறு இருந்தால் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
Okay ma'am. பொதுவா இந்த தங்கம் வாங்குறோம் அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் இருந்தாலும், வாங்கின தங்கம் நான் போன வருஷம் அட்சய திருதியைக்கு தான் நகை வாங்கினேன், ஆனா வாங்கின தங்கம் இப்ப அடகுல இருக்கும், இல்ல அடகுல இருந்து மூழ்கி இருக்கும், இல்ல அது விற்கிற மாதிரியான சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டிருக்கும், இல்ல திருடு போயிருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நகை வாங்கினதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய பயங்கள் வந்து அதிகமா இருக்கும். எல்லாருமே நகை வாங்கணும் அப்படின்னா அது பன்மடங்கா பெருகணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைக்கும். ஆனா இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது அதன் மீது இருக்கிற ஒரு பயம் வந்து அதிகமா ஆயிடுது இல்லையா? இப்ப எந்தெந்த ராசிகளுக்கு தங்கம் வாங்கக்கூடிய தங்கம் அதிக அளவுல சேரும் அடுத்தடுத்து, இல்ல இவங்கெல்லாம் தங்கம் வாங்குறதுக்கு முன்னாடி இந்தந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் என்னென்னு சொல்ல முடியுமா?
முதல்ல வந்து நட்சத்திரங்கள் எடுத்தா சுக்கிரனுடைய நட்சத்திரங்கள் எல்லாமே பவர்ஃபுல்லான நட்சத்திரம்.
ம்.
பூரம், பரணி, பூராடம், இந்த 3 நட்சத்திரங்களும் ரொம்ப பவர்ஃபுல்லானது தங்கத்துக்குள்ளதாக இருக்கும். அதே மாதிரி அந்த நம்ம சொல்ற சுக்கிரன் நட்சத்திரத்தை எப்படியோ அதே போல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான தங்கத்துக்கு வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை வந்து எப்படியாச்சும் ரெட்டிப்பாக்குவாங்க.
ஓகே. ஆ.
அவங்க கையில இருந்து தங்கம் வெளியே போகாது அப்படிங்கிறது.
ம்.
அது மட்டும் இல்லாமல் குருவுடைய தன்மை உடையது. அதாவது குருங்கிறது நம்மளுடைய உடம்புல வந்து தங்கத்தை யார் வந்து ஏத்துக்கிற ஒரு பவர் இருக்குதோ அவங்க வந்து தங்கம் வாங்க தகுதி உண்டு.
ஓகே.
சில பேர் தங்கத்தை வாங்கி சேர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு வெளியில காமிக்காமலே தங்கத்தை வெளியில போடாமலே உள்ளுக்கு ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் தங்கத்துக்கும் நிறைய கேப்.
ம்.
அந்த தங்கத்தோட தன்னை வந்து தொடர்புபடுத்திக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தங்கம் வந்து நிற்கும்.
ஓகே.
இந்த தங்கத்தை வந்து ஒளிச்சு வைக்குதல், அதாவது தன் உடம்புல வந்து ஒரு தங்கத்தை கூட போட மாட்டாங்க.
ம். ம்.
ஆனா மறைச்சு வச்சு அந்த மாதிரி வச்சிருக்கிறவங்களுக்கு அந்த தங்கம் வந்து அவங்க கூட நிக்காது. அது வந்து வெளியில ஓட தான் ட்ரை பண்ணும்.
ஓகே.
ஆனா தங்கத்துடன் தன்னை வந்து ஐக்கியப்படுத்துவாங்க. அதாவது பூஜைகள், அந்த கோயில்கள் இந்த மாதிரி போகும்போது தங்கத்தை போட்டுட்டு தான் போவாங்க.
ம்.
ஏன்னா தங்கமும் குரு, கோயிலும் குரு, சாமியாரையும் குரு. அந்த குருவுடைய இது வந்து நம்மளுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்கத்துடன் தன்னை வந்து மிங்கிள் பண்றவங்களுக்கு எல்லாமே அப்போ குருவுடைய கான்செப்ட் ரொம்ப பவர்ஃபுல்லா யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கும் தங்கம் நிற்கும் அப்படிங்கிறது.
ஓகே. ம்.
அப்ப குருவை வந்து யார் அப்சர்வ் பண்ணுவாங்க? ரொம்ப இறை வழிபாடு அப்படிங்கிறத விட இறை வழிபாடு சில பேர் சேவகமா பண்ணுவாங்க, சேவை மாதிரி பண்ணுவாங்க.
ஓகே. ஆ.
அவங்களுக்கு தங்கத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தம் வராது. ஆனா இறை வழிபாடை வந்து கொஞ்சம் நம்மளே லுக் ஆக்கி அந்த லட்சுமி கடாட்சமா தெரியுறாங்க, அம்பாள் மாதிரி உருவ பெற்றிருக்காங்க அப்படிம்பாங்களே, அவங்களுக்கு தங்கம் வசியமாகும்.
ம். ஓகே.
அந்த தெய்வ அம்ச உருவத்தை வந்து யார் எழுப்புறாங்களோ அவங்களுக்கு வந்து தங்க வசியமாகும். அதே இது தன்னை வந்து எதுவுமே வேண்டாம், நான் இறை தொண்டுக்காகவே பணியாற்ற வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இறைவனுக்கான தொண்டாற்றுதல், இறைவனுக்கு வேண்டியதை செஞ்சு இறைவனுக்காக செஞ்சு மக்களுக்கு படைக்கிறது, மக்களுக்கு கொடுக்கறது, இறைவனுக்காக செய்யற விஷயங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லுரைகளாக வழங்குறது, இவங்களுக்கும் தங்கத்துக்கும் அவங்க வந்து தங்கத்தை வேல்யூவே பண்ண மாட்டாங்க.
ஓகே. ம். ஓகே.
அதனால ரெண்டு விதமான ஆன்மீகவாதிகள் இருப்பாங்க.
ம்.
ஒண்ணு வந்து தன்னை வந்து தன்னையவே அம்பாளாகவும் தன் உருவத்தையே அம்பாள் உருவமாக செதுக்கிறது, தன்னை வந்து அந்த மாதிரி தன்னை வந்து அது நோக்கமாக பாவிக்கிறவங்களுக்கு தங்கம் சேரும்.
ஓகே. ஆ.
அதே இது இறைவன் திருவடியே நாமமாக பெற்று வர்றவங்களுக்கு தங்கத்து மேல் பற்று இருந்தாலும் நான் பற்று வரவே வராது, இருந்தாலும் வேணா பற்று வரவே வராது.
ஓகே. ஆ.
அவங்க ரொம்ப சிம்பிளா ரொம்ப எல்லாமே இருந்து முக்திங்கிற ஒரு தன்மையை தான் இறைவனுடன் அடுத்த பிறப்பு வேண்டாங்கிற தன்மைகளை தான் அவங்க உடலையே பாரமா எடுப்பாங்க. அதனால அவங்களுக்கும் தங்கத்துக்கும் சேர்க்கை வராது.
ஓகே.
அதனால உருவத்தில் இப்படி இருக்கும். ஜாதக ரீதியாக குரு தன்மை இருந்தாலும் அந்த குரு கேதுவுடன் சேராமல் இருந்தால் அவங்க வந்து தங்கத்தை பற்று இருப்பாங்க.
ம்.
குரு கேதுவுடன் சேர்ந்துருச்சுன்னா ஆன்மீக தொண்டாற்ற பிறந்தவர்கள், சேவகம் அந்த மாதிரி சேவை பண்ணுவது அப்படிங்கிற மட்டும்தான் அவங்களுக்கு இருக்கும்.
ஓகே.
அதனால குரு சுக்கிரனுடன் சேர்ந்தால் ஆன்மீகத்துடன் தன்னை வந்து அம்பாளாக அலங்கரித்து கொண்டு இருப்பவங்க குரு சுக்கிர சேர்க்கைக்காக இருப்பாங்க.
ஓகே.
அதனால ஜாதக கட்டத்தில் குரு இருக்கிறதுல இருந்து 1, 5, 9 சுக்கிரன் இருந்தால் குரு சுக்கிரன் சேர்க்கையாக இருக்கும். குருவுக்கு 2ஆம் இடத்தில் சுக்கிரன் இருந்தாலும் அந்த குரு சுக்கிரன் சேர்க்கை தான்.
ம்.
இவங்கெல்லாம் தங்கத்தை லயச்சு வச்சுக்குவாங்க. தன்னை வந்து ரொம்ப தங்கத்தை போட்டு தன்னை வந்து ஒரு அலங்கார ரூபிணியாக பார்த்துக் கொள்வார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக மேம். சோ இதுல எல்லாருக்குமே இந்த ஒரு அமைப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆனா ஒரு சிலர் எனக்கு தங்கம் வாங்கணும், நல்லா சேமித்து வைக்கணும் தங்கத்தை அப்படின்னு எல்லாருமே ஆசைப்படுறவங்க. அதுலயும் குறிப்பா பெண்களுக்கு வந்து தங்கத்தின் மீது இருக்கிற மோகம் வந்து சொல்லவே முடியாது. சோ அந்த அளவுக்கு ஒரு மோகம் இருக்கும். இந்த அட்சய திருதியைக்கு நான் 1 கிராம் தங்கமாவது வாங்கணும், ஆனா அதற்கான தொகை வந்து என்கிட்ட இல்லை. இப்ப தங்கத்தோட விலை வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல நான் தங்கம் வாங்கணும், ஆனா அதுக்கான முதலீடு வந்து என்கிட்ட இல்ல, நான் என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம்?
இப்போ நம்ம வந்து தங்கத்துக்கு நிகரான ஒண்ணு வந்து நம்ம என்ன மஞ்சள் சொல்லுவோம்.
ம்.
மஞ்சள் இப்ப தாலி கயிறுல தங்க கயிறு போடலைன்னா மஞ்சள் கயிறு போடுவோம்.
ம்.
ஏன்னா தங்கத்துக்கு நிகரானதாக இருக்கும் அப்படிங்கிறது. அதனால முதலில் வந்து உப்பு வாங்கணும். அடுத்தால மஞ்சளுக்கு வந்து நீங்க ஒரு தொகையை வந்து எடுத்து மஞ்சள், அதாவது விரலி மஞ்சள் எடுத்து அதை வந்து வாங்கி வீட்டுல வந்து சாமி ரூம்ல வைங்க.
ஓகே.
அதை வச்சுட்டு திரும்படி வந்து தங்கம் மட்டும் இல்லை வெள்ளியும் வாங்கலாம்.
ம்.
ஏன்னா வெள்ளை பொருட்களும் இங்க வந்து வசியம். விலை உயர்ந்த உலோகங்கள் அது மட்டும் இல்லாம நம்ம வீட்டில் வேண்டிய விலை உயர்ந்த லக்ஸரி பொருட்கள் எல்லாமே நம்மளுக்கு வந்து அக்ஷய திதிக்கு ரொம்ப எதை தொடுகிறோமோ அது சுரக்கும்.
ஓகே. ம்.
அதனால நீங்க ஒண்ணும் இல்லை, ஒரு வெள்ளி ஒரு காயின் எடுத்தா கூட அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். அந்த காயின் வெள்ளி காயினை வாங்கிக்கோங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதான் முதல்ல மஞ்சள், அதாவது தங்கத்துக்கு பதிலாக மஞ்சளை வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு வெள்ளி காயின் வாங்கிக்கோங்க.
ஓகே. ம்.
அந்த வெள்ளி காயில சாமி ரூம்ல வச்சு நான் சொன்ன மாதிரி பால் பாயாசம் எல்லாம் வச்சு மல்லிகைப்பூலாம் வச்சு பூஜை எல்லாம் பண்ணிட்டு நைட்டு படுக்கும்போது அந்த வெள்ளி காயினோட ஒரு ஏலக்காயும் வச்சு ஒரு ரூபா காயினும் வச்சு உங்க தலையாணிக்கு அடியில வச்சு படுத்தாங்கனாலே அது வந்து அந்த அக்ஷய திதியில் நீங்க என்ன நினைச்சு தூங்குறீங்களோ அது வந்து உங்களுக்கு வைப்ரேட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே.
அதனால அந்த மாதிரி நீங்க ஆக்டிவேட் பண்ணாலும் உங்களுக்கு அந்த அக்ஷய திதி அன்னைக்கு அந்த வெள்ளிக்காயினுடன் சேர்ந்து நீங்க அந்த நைட்டு படுக்கும்போது சாமி கிட்ட விளக்கு நிறைவேற்றிட்ட பிறகு தூங்கும் போது அந்த மாதிரி எடுத்து தலையணை கடியில வச்சு என்ன நினைக்கிறீங்களோ அதோடன் சேர்த்து ஒரு மல்லிகைப்பூவும் சேர்த்துக்கோங்க.
ம். ஓகே.
சேர்த்து வச்சு அதை வணங்கிட்டு காலையில எந்திரிச்சு உங்களுடைய லாக்கர்ல வந்து தூக்கி அதை வெள்ளிக்காயினை பத்திரப்படுத்தி வச்சீங்கன்னா உங்களுக்குள்ள இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இதுதான் முதல் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும். அது வந்து அடுத்த வருஷத்துக்கு கண்டிப்பாக ரெட்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கு, கண்டிப்பாக ஆகும்.
Okay ma'am. பொதுவா இந்த நகை வாங்குறதுக்கு இந்த நல்ல நேரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். என்னதான் வந்து அட்சய திருதியை அந்த நாள் முழுக்க இருந்தாலும் எந்த நேரத்துல வாங்கணும், எந்த நேரம் போய் வாங்கினா நகை வந்து பெருகும் அப்படிங்கிறது ஒரு சிலர் நல்ல நேரம் பார்த்து எடுப்பாங்க, ஒரு சிலர் கௌரி நல்ல நேரம் எடுப்பாங்க, ஒரு சிலர் குளிகை நேரத்துல வந்து போய் வாங்குவாங்க. இதுல எந்த நேரம் இந்த ஏப்ரல் 30 நாள் அட்சய திருதியை என்று எந்த நேரம் போய் நகை வாங்குறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்?
நான் வந்து ஏப்ரல் 30ஆம் தேதி நான் பொதுவா நகை வாங்குறது சொல்றது என்னன்னா, சூரியன் உச்சம் வரும்போது, சூரியன் அப்படி இதாகும் போது நகைக்குள்ள இன்வெஸ்ட் பண்ணாதீங்க.
ஓகே.
ஒன்னு ஸ்டார்டிங்ல வந்து சூரியன் ரைஸ் ஆகி கொஞ்சம் ஸ்டார்டிங் அந்த 10 மணி வரைக்கும் நம்மளுக்கு ஒரு பவர்ஃபுல் இருக்கும், அது வரைக்கும் ஓகே.
ம்.
அதுக்கப்புறம் நகைக்குள்ள போய், ஏன்னா சூரியனும் சுக்கிரனும் நேர்பகை.
ஓகே.
அதாவது சுக்கிரன்கிறது நம்ம நகை சார்ந்த அலங்கார நகைகள் எல்லாம் சுக்கிரன் தன்மை.
ம்.
அதே மாதிரி குருவுக்கும் சூரியனுக்குமே ஆகாது. தலகணம் பிடித்தவர்கள் குருவுடன் சூரியன் சேர்ந்து தலகணம் ஆயிரும்.
ம்.
அதனால சூரியனுடன் நெருங்கி வர நெருக்கத்தில் நம்ம நகையை வாங்கக்கூடாது. அப்போ உச்சி பொழுது அந்த 11 மணி அந்த சமயத்தை நம்ம நகை வாங்குவது நான் நல்ல நேரம், அது வந்து எல்லாராலும் பார்க்க முடியும். ஆனா நான் சொல்வது வந்து கிரக சேர்க்கையில் எடுக்கிறது வந்து சூரியனோட நெருங்கிய கிரகங்கள் வரும்போது, சூரியன் அந்த உச்சி பொழுதில் வரும்போது 12 மணிக்கு உச்சி பொழுது வரும்போது அந்த சமயத்தை நம்ம குருவையோ சுக்கிரனையோ ஆக்டிவேட் பண்ணணும்னா நம்மளுக்கு அந்த நகையினுடைய இது வந்து நமக்கு வேல்யூ இதா இருக்கும்.
ஓகே.
அதனால அந்த நேரத்தை நம்ம வாங்க வேண்டாம் அப்படிங்கறது நான் சொல்லுவேன். ஒண்ணு, நீங்க 10 மணிக்கு காலையில யாரும் கடையை திறக்க மாட்டாங்க.
ஆமா.
அதனால காலை பூஜைகள் மட்டும், அக்ஷயதிதி பூஜைகள், உப்பு எல்லாமே என்னென்ன வாங்கணுமோ அதெல்லாம் வாங்கி பூஜை பண்ணுங்க, பால் பாயாசம் பண்ணுங்க, என்னென்ன நம்மளுக்கு ஈஸியா கிடைக்கக்கூடியதை எதை வச்சு காலை பூஜைகளை முடிங்க.
ம்.
ஈவினிங் நேரம் நீங்க வந்து கல்கண்டு வாங்கிக்கோங்க, மஞ்சள் வாங்குங்க. அதோட சேர்ந்து அப்புறமா வீட்டுல பூஜை எல்லாம் முடிச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் வீட்டுல உட்காந்து தீபாராதனை எல்லாம் காமிச்சிட்டு விளக்க நிறைவேற்றிட்டு அதுக்கப்புறம் நகை கடைக்கு போயிட்டு நகையை வாங்கிட்டு வந்த பிறகு திரும்ப தீபம் ஏற்றி திரும்ப அந்த நகையோட சேர்த்து ஆராத்தி எடுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஈவினிங் நேரம் தான் மகாலட்சுமி நம்மளுக்கு உள்ளுக்கு வருவா வீட்டுக்குள்ள.
ம்.
அதாவது கோதுளி காலம், அது 4:30ல இருந்து நம்மளுக்கு வந்து கோதுளி காலத்துக்குள்ள இதெல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே. ஆ.
4:30ல இருந்து நம்ம பூஜைக்கு உகந்த நாளாக மாறிடும். நான் 5:30 to 6:30 தான் கோதுளி காலம்.
ம்.
ஆனா 4:30ல இருந்து நம்ம ப்ரிப்பேர் ஆயிடலாம். முத்தம் தொளிக்கிறதுல இருந்து பூக்கள் அலங்காரத்துல இருந்து 4:30ல இருந்து ஆரம்பிச்சோம்னா ஆரம்பிச்சு சாமி வந்து 5:30க்கு நம்ம விளக்கேத்தி கும்பிட்டுட்டு ஒரு நைவேத்தியம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் அந்த லட்சுமியை வந்து 6:30 7 மணிக்கு நம்ம வீட்டுக்குள்ள வர நேரம் இல்லையா, அந்த நேரத்துல அதுக்கப்புறம் நம்ம வந்து அங்க ராகு காலமும் கிடையாது, எதுவுமே நம்மளுக்கு கிடையாது.
ம்.
அதனால அந்த நேரத்தில் வந்து நம்ம போய் வாங்கிட்டு வந்தோம்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா இரவு நேரம் நம்மளுக்கு சுக்கிரன் உச்சம் பெறும் சுக்கிரன் வந்து ஆட்சி வீட்டில் சனி உச்சம் பெறும் நேரமும் சரி, அதே மாதிரி குரு இருக்கிற இடத்தில் வந்து சனி நட்சத்திரமும் இருக்கும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி சனியுடன் தொடர்புடைய அந்த இரவு நேரத்தில் நீங்க அந்த தங்கங்கள் சேர்க்கும் போது பாத்தீங்கன்னா தங்கங்கள் பதுக்கி தான் வைக்க முடியும்.
ஓகே.
அது எப்பன்னா நம்ம பூஜை சமயத்துல உட்காந்து போட்டுக்கலாம், வந்து வெளியில போட்டு போனா நமக்கு சேஃப்டி கிடையாது.
ம். கண்டிப்பா.
அதனால பூஜைக்கு அந்த மாதிரி பதுக்கி வைக்கும் போது அந்த நேரம் வந்து சனியுடைய காரகத்துவம். அதனால எனக்கு என்னன்னா நம்ம இரவு அந்த அந்தி சாயும் நேரத்தில் நீங்க வாங்கும்போது சிறப்பாக இருக்கும். காலையில ஃபுல்லா மங்கள பொருட்களா சேகரிங்க, ஈவினிங் ஃபுல்லா தங்க நகைக்கும் வெள்ளி நகைக்கும் மத்த என்ன பொருள் வாங்கணுமோ அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது.
ம். Okay ma'am. பொதுவா இந்த தங்கம் வாங்கணும் அப்படின்னாலும் தங்கம் சேமிக்கணும் அப்படின்னாலும் அந்தந்த நேரங்கள் அவங்கவுங்களுக்கு சாதகமாக இருக்கும் இல்லையா? இப்ப தங்கம் ஒருத்தவங்க வாங்குறாங்க அப்படின்னா அது இல்ல அதை நீங்க இப்படி வாங்குங்க, உங்களுக்கு கண்டிப்பா பன்மடங்கு சேரும், இல்ல அது வந்து அடகுக்கு போய் தான் தீரும் அப்படின்ற மாதிரி யாருடைய ஜாதக அமைப்பு வந்து இருக்கும்?
அதாவது ஜாதக கட்டத்தில் வந்து சுக்கிரன் வந்து யாருக்கு பலமா இருக்குதோ, சுக்கிரன்னா அதாவது சுக்கிரனுடன் வேற எந்த கிரகமும், அதாவது ராகுவோ கேதுவோ, ராகு சேர்ந்தா சனி சேரணும்.
ம்.
சுக்கிரனுடன் சனி ராகு சேர்ந்தா நம்மளுக்கு வந்து தங்கம் வந்து அவங்களுக்கு நல்ல எக்கச்சக்கமா ஒளிச்சு வைப்பாங்க. மறைச்சு இந்த சீட்டெல்லாம் போட்டு கணவனுக்கு தெரியாம சீட்டு போட்டு நகையை சேர்க்கிறது, அந்த மாதிரி உள்ளவங்க சுக்கிரன் சனி ராகு சேர்க்கை உள்ளவங்களுக்கு.
ஓகே.
இவங்களுக்கு வந்து எவ்வளவு சேர்த்தாலும் அவங்க அடகுல வச்சு திரும்ப அந்த அடகு வச்ச நகையவே அடகு வச்ச பணத்தை வச்சு திரும்ப தங்கம் வாங்குவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி அவங்க வந்து தங்க நகைக்கு மோகம் வந்து அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
சுக்கிரன் சனி ராகு சேர்க்கை இது என்ன 1 5 9, சுக்கிரன் வந்து 1 5 9 சனி ராகு இருந்தாலே இவங்களுக்கு வந்து அந்த எண்ணங்கள் தோன்றும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்க இது போக இது போக நம்மளுக்கு மகர ராசியில் வந்து அவிட்ட நட்சத்திரம் இருக்கு. அதே மாதிரி கும்ப ராசியிலும் அவிட்ட நட்சத்திரம் இருக்கு.
ஓகே.
இந்த மகரமும் கும்பமும் வந்து நம்மளுக்கு வந்து தங்கத்துக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது.
ம்.
அதாவது அவிட்ட நட்சத்திரம் வந்து தவிட்டு பானை எல்லாம் பொண்ணும்பாங்க.
ஓகே.
அதனால தவிட்டு பானை எல்லாம் பொண்ணுங்கிற அந்த அவிட்ட நட்சத்திரம் இருக்கிற அந்த ரெண்டு ராசியிலுமே தங்கத்துக்குள்ள ராசியாக இருக்கும்.
ம்.
யாருக்காச்சும் கும்ப ராசியில் வந்து சுக்கிரன் இருந்தால் அவங்க தங்கம் வசியமாக கூடியவர்கள். அவங்க தங்கத்துல தான் திளைப்பாங்க. கும்ப ராசியில் சுக்கிரன் இருந்தாலோ, அதுக்கப்புறம் இந்த இது ரிஷப ராசியில் சுக்கிரன் இருந்தாலோ, இவங்கெல்லாம் தங்கத்தில் வந்து ரொம்ப ஐக்கியமாக இவங்க கிட்ட வாங்குற தங்கம், இவங்க வச்சிருக்க தங்கம் அடகுக்கு போகாது.
ஓகே. ஓகே.
இவங்கெல்லாம் நல்ல தங்கத்தை பத்திரப்படுத்தி வைப்பாங்க. யாருக்கு வந்து தங்கத்துடைய வேல்யூ தெரியாதுன்னா பாத்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் வந்து தங்கத்தை வச்சாலும் அதுக்குள்ள வேல்யூ மதிப்பு கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ரொம்ப அசால்ட்டா இருப்பாங்க. அங்க சுக்கிரன் நீச்சமாக இருக்கும். குருவும் வந்துச்சுன்னா படிப்பு சார்ந்த விஷயம்தான் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ம்.
நகை பணத்து மேல அவ்வளவு நாட்டம், நகை மேல நாட்டம் இருக்காது.
ஓகே.
அதனால இந்த படிக்கிறவங்க கிட்ட பாத்தீங்கன்னா நகையோ எதுவுமே அவ்வளவு தங்க மேல ஒரு மோகமே இருக்காது. அதனால அவங்களுக்கு வந்து அந்த நாட்டம் இருக்காதனால அவங்க வந்து அசால்ட்டா விட்டுருவாங்க.
ஓகே.
அதே சமயம் பாத்தீங்கன்னா இது கடகராசிக்காரர்கள் தங்கம் வச்சிரும் அடகு கடைக்கு போயிட்டு போயிட்டு வரும்.
ஓகே.
எப்பவுமே அது வந்து பள்ளிக்கூடம் போய் படிச்சுட்டு வந்தாதான் அதுக்கு வந்து அந்த அடகு வந்து அந்த தங்கம் வந்து அப்பதான் தங்கும் அப்படிங்கிற மாதிரி அது பள்ளிக்கூடத்தை வச்சுட்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது வீட்டுக்கு ஒரு இடம் முடிக்கணும்னா உடனே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுறது அந்த தங்க நகை தான் அவங்களுக்கு.
<laughs> ஓகே. ஆ. ம்ஹ்ம். ம். ம்.
அதை பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க அதை இது பண்ணுவாங்க.
ஓகே.
அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி மீன ராசிக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா தங்கத்து மேல் மோகம் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதை அட்ராக்ட் பண்ணதுக்காக நிறைய இது பண்ணுவாங்க.
ஓகே.
யார்ட்டையாச்சும் ஏதாச்சும் பேசியாச்சும் அந்த தங்கத்தை வந்து ஈர்க்கும் குணம் வந்து அந்த மீனராசியில உள்ளவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ம்.
இந்த மேசம், விருச்சிகத்துக்குள்ளவங்க வந்து ஒளித்து வைத்த தங்கம் ஒளிச்சு வச்சிருக்குவாங்க. தங்கத்தை வந்து ஒண்ணு ஒளிச்சு வைப்பாங்க, இல்லாட்டி பேங்க்ல வைப்பாங்க.
ஓகே.
அதை மீட்ட முடியாத அளவுக்கு தவிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அந்த இது மாதிரி இருக்கும். விருச்சிகத்துக்குள்ளவங்களும் நகையை வந்து கவனமாக அடவு வைக்காதீங்க. அடவு வச்சா மீட்டதுக்கு போராடிக்கிட்டே இருக்கணும், லைஃப் லாங் மீட்டதுக்கு போராடணும் அப்படிங்கிறது தான் இருக்கும்.
Okay.
இந்த மாதிரி இந்த ராசிகள் எல்லாம் தங்கத்தை வந்து கவனமா வச்சுக்கோங்க அப்படின்னு.
Okay ma'am. So இந்த வருகிற அட்சய திருதியை அன்று விரதம் இருக்கலாமா மேம்? மகாலட்சுமிக்காக நம்ம வந்து செல்வம் சேரணும், பன்மடங்கு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக விரதங்கள் கடைபிடிக்கலாமா?
கண்டிப்பாக விரதம் இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த கடன், அந்த நகையை வாங்குறதை விட நகையை வந்து சில பேருக்கு நகை மேல தோஷமே இருக்கும்.
ம்.
நகையை கிட்டே நெருங்க விட அவங்க வந்து கண்டிப்பாக அக்ஷய திதி சில பேருக்கு கொடுப்பாங்க, இப்ப தானம் பண்ணுவாங்க. தானம் பண்ண அவங்களுக்கே புரிஞ்சிடும், யார் தானம் கொடுக்குறாங்களோ அவங்களே இவங்களுக்கு எதிரி மாறுவாங்க. அப்ப இவங்களுக்கெல்லாம் வந்து அக்ஷய திதி தான் சரியான விரதம் இருக்கு.
ஓகே.
தானத்தை வந்து எதிரியாக மாற்றிவிடும். இவங்க கொடுக்குற உணவையோ இல்லாட்டா பொருளோ வாங்கிட்டு இவங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க.
ம்.
அவங்க எல்லாம் இந்த அக்ஷய திதி அப்போ விரதம் இருந்தால் அந்த நெகட்டிவ் வந்து போயிடும். அந்த விரதம் வந்து ஃபுல்லா காலையில இருந்து ஈவினிங் ஒரு 4:30 வரைக்கும் நம்மளுக்கு இருக்கணும்.
ஓகே.
இருந்துட்டு அந்த சூரியன் அஸ்தமனம் ஆகும்போது அந்த விரதம் முடிக்கிறது. முதல்ல கரும்புச்சாறு குடிச்சிட்டு தான் விரதம் முடிப்பே ஆரம்பிக்கணும்.
ஓகே.
கரும்புச்சாறு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பாடு எல்லாமே பண்ணலாம். அதனால விரதம் முடிக்கிறதில் அந்த அக்ஷய திதியில வந்து காலையில இருந்து மத்தியானம் 2 நேரம் சாப்பிடாம ஈவினிங் நேரம் கரும்புச்சாறை குடித்து விரதம் முடிச்சுட்டு அப்புறம் சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தங்க நகை வாங்குனீங்கன்னா அதுவும் நல்ல செழிப்பான இதாக கொடுக்கும்.
கண்டிப்பாக மேம். இந்த வருகிற 30ஆம் தேதி அட்சய திருதியை வந்து எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறாங்க. அதுலயும் நம்மளுடைய வாழ்க்கையில கொஞ்சமாவது நகை சேர்க்கணும் அப்படிங்கிற பல பேருடைய கனவு அது நினைவாகிறதுக்கு ஒரு அழகான பரிகாரமும் இந்த நேர்காணல் எங்களுக்காக கொடுத்திருக்கிறீங்க. ஸோ மிக்க நன்றி மேம்.
நன்றிம்மா.